அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, லெஃப்ட் ஓவர் ரைஸை வச்சு கிறிஸ்பியான பக்கோடா தாங்க பண்ண போகிறோம். ரைஸ் பக்கோடா சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் லெஃப்ட் ஓவர் ரைஸ் எடுத்திருக்கேன் நான். அதை மிக்சி ஜாருக்கு மாற்றிருங்க. இதில் 3 டேபிள் ஸ்பூன் தயிர், புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி இருக்கணும். நான் சுத்தமாக தண்ணி சேர்க்கலை, தயிர் சேர்த்தனால. இப்போ இதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிடலாம். இதில் அரை கப் ரைஸ் ஃப்ளார் சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு அரை கப், ஹாஃப் டீஸ்பூன் உப்பு சேர்த்து ஒரு விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். விஸ்க் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா கையில் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தண்ணி இருக்கும். ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம், நல்லா பேட்டர் வந்து திக்காக இருக்கணும். இப்போ ஸ்மூத்தான பேட்டர் ஆயிடுச்சு பாருங்கள். விஸ்கை வச்சு மிக்ஸ் பண்ணவும். இதில் 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் பெப்பர், ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி, அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இதில் ஹாஃப் டீஸ்பூன் ஈனோ, 1 டீஸ்பூன் தண்ணி. ஈனோ இல்லைன்னா நீங்கள் 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடுங்க. கையை வச்சு இந்த மாதிரி நல்லா அடித்து விட்டுக்கோங்க. அப்போ நல்லா ஃப்ளஃபியாக வரும். நான் மீடியம் ஹீட்டில் எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ கையில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம ஆயிலில் சேர்த்துடலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ஏன்னா இதில் ஃபுல்லாக ரைஸ் ஃப்ளார் தான் சேர்த்துருக்கோம், அதனால் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ரொம்பவும் தண்ணி சேர்த்துறாதீங்க, கம்மியாக தான் சேர்க்கணும். அப்படியும் தண்ணி ஆயிடுச்சுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே திருப்பி விட்டுக்கோங்க. எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் தான். லெஃப்ட் ஓவர் ரைஸை வேஸ்ட் ஆக்காமல் இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்தோடனே நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான், இப்போ குக் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை வடிய விட்டு எடுத்துக்கோங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் கிறிஸ்பியாகவே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லெஃப்ட் ஓவர் ரைஸ் வச்சு பண்ணக்கூடிய அதிகமான ரெசிபி என்னுடைய சேனலில் இருக்குது. வேணும்னா என் சேனலில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், ரைஸ் ஃப்ளார் பக்கோடா சூப்பராக தயாராகிடுச்சு.
என்னுடைய வீடியோஸ்னால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.